ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். எப்போதும் இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி இன்றைக்கி கொடுக்க முடியல. நான் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது தம்பியை வீடியோ எடுக்க சொன்னேன், அதுதான் எடுத்துகிட்டு இருக்கான். இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம். என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஹாப்பி New year. எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நிறைய பேர் ஆல்ரெடி 12 மணிக்கெல்லாம் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் இன்றைக்கி காலையில் கோவிலுக்கு போவீங்க. உங்களுக்கு எப்படி எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொண்டாடலாம். பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சமைச்சு சாப்பிடலாம். எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த New year ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. ஏன்னா நேற்று நைட்டு நான் கேக் வெட்டலான்னு இருந்தேன், ஆனால் என்னால் வெட்ட முடியல. மாமியாரோட அப்பா தாத்தா இறந்து கருமாதி இன்னும் முடியல. கோவிலுக்கு போகக்கூடாது, வீட்டில் வந்து நான்வெஜ் சமைக்கக்கூடாது, ஸ்வீட்டு கூட செஞ்சு சாப்பிடக்கூடாது. அதனால் இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு தெரியல. சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கீழே இருக்கிற 2 பூக்கு வந்து கோலப்பொடி இருந்தது. ஆனால் மேலே இருக்கிற இந்த சைடு பூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரெட் கலர் கலர் பொடியும் பச்சரிசி மாவும் சேர்த்து அந்த இடத்துல மட்டும் கோலம் போட்டிருக்கேன். கோலப்பொடி தீந்துருச்சு. வாங்கும் போதே கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். எனக்கும் தெரியல நான் இந்த மாதிரி கோலம் போடுவேன்னு, சும்மா ஜஸ்ட்டு வச்சுருந்தேன். ஒரு வழியாக இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய பேர் நேற்று நைட்டு செலிப்ரேஷன் பண்ணனால சாங் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்னால் சரியாக பேச முடியல. இங்கே வந்து பொதுவாக ஒரு டீனேஜ் பசங்களாக இருக்கட்டும் இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், New year எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு 5 பேரோ இல்லை ஒரு 10 பேரோ சேர்ந்து பணம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தனியாக கோழி வாங்கி சமைப்பாங்க. ஆனால் வந்து சாப்பாடு செய்ய மாட்டாங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் தெரியுமா, பொறி கூட சிக்கன் குழம்பு ஊற்றி பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப வருஷமாக இங்கே இப்படி தான் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதை கூட என்னால் இந்த வருஷம் உங்ககிட்ட காமிக்க முடியல, ரொம்ப சேடாக இருக்குது. நான் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். நான் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது என்னோடய நாத்தனார் மண்ணில் வந்து அவளுக்கு வரைய சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாளா, அதனால மண்ணை கொஞ்சமாக ஒரு சின்ன முட்டை மாதிரி போட்டுக்கிறா. அதுக்கு மேலே பச்சரிசி மாவு போட்டு எவ்வளோ ஒரு ஜாலியாக ஆடிக்கிட்டே விளாண்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு சூப்பர் டான்ஸு. பாப்பா அவளாக எதையோ ஒன்று பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஆனால் உங்களால் ரியல் வீடியோ என்னால் ப்ளே பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து வீட்டில் எந்த ஸ்பெஷலும் இல்லை, நார்மலாக பட்டாணி குழம்பு தான் வச்சு சாப்பாடு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாமே பொரிக்க போகிறேன். இதுதான் வீட்டில் சாப்பாடு. 81 81. Hi friends, happy new year. 81. இப்போ தான் பாப்பாவுக்கு தலை குளிச்சு விட்டு மேக்கப் பண்ணி புது ட்ரெஸ் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணாங்க. இன்னும் ஒரு 2-3 ட்ரெஸ்ஸு புதுசு இருக்குது. அதனால் நியூ இயருக்கு நான் தனியாக புது ட்ரெஸ் எடுக்கலை. அவளை விஷ் பண்ண சொன்னதுக்கு எப்படியெல்லாம் வெக்கப்பட்டுட்டு இருக்கா பாருங்கள். என்னோட கொழுந்தனர் எல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்காங்க, அதனால் இப்படி வெக்கப்படுறா. ட்ரெஸ் ஏய் எப்படி இருக்கு?
சரி, பாய் பாய் சொல்லு. பாய் பாய். பப்பி தானே? சரி, ஹாப்பி New year சொல்லு. சொல்லுமா. Hi, happy new year சொல்லு. Happy new year.
Hi friends, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு நியூ இயரில் ஒரு பேட் டைம்.
நேற்று ஈவினிங் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிட்டு மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் ப்ளட்டு எடுத்திருந்தாங்க. ஆனால் ரிப்போர்ட் அந்த டைமில் வரல. நான் வந்து படுத்திருந்தேன். அதை விட ஈவினிங் ஆச்சா, மறுபடியும் ரொம்ப கூலாக இருந்தது. வரும்போது என்னை பைக்கில் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்களுக்கு தெரியாது இங்கே ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண சொல்லுவாங்கன்னு. அதனால் ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. அந்த ஒரே ஷால்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது மட்டும்தான் நான் கொண்டுட்டு வந்திருந்தேன். அதனால் அதை வச்சு படுத்திருந்தேன். இங்கே வந்து ஹாஸ்பிட்டல்லேயே சமைச்சு கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அது கொண்டுட்டு போனால் சாப்பாடு கொடுப்பாங்க. மார்னிங் வந்து அவல் உப்புமா, அதுக்கப்புறம் பட்டாணி குழம்பு.
மேடம் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க. மூஞ்சி பாருங்க, கோவத்தில் இப்படி ஆகுறாங்க.
நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தேன். என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குது, இவங்க வீட்டில் இருந்தாங்க அவங்களோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பேசுன மாதிரி இருக்கீங்க, நான் பேசுன மாதிரி இருக்கேன்.
எனக்கு சளி பிடிச்சிருச்சு.
இன்னும் நல்லா சுற்றுங்க நைட்டில். எப்படி எப்படியோ New year கொண்டாடணும்னு நிறைய ட்ரீம் எல்லாம் பார்த்துருந்தேன். அதை விட இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ் வந்து எல்லா யூடியூபரும் அவங்கவங்க வீட்டில் எப்படி கொண்டாடணும் என்னென்னு ஒவ்வொரு ஸ்பெஷலாக வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஆனால் அன்னைக்கு நைட்டு வந்து நான் கேக் வெட்டுறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. சார் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டாரு. உங்களுக்கே தெரியும் எனக்கு வந்து இங்கே குளிர் செட் ஆகாது. டெக்கரேஷன் அப்புறம் இந்த மாதிரி செலிப்ரேஷன் அதெல்லாம் பண்ணும்போது வெளியே பயங்கரமாக குளிரும். 8-9 மணிக்கெலாம் நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் வெளியவே வரமாட்டேன். அவ்வளோ குளிருதுங்க. அந்த டைமில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக வேணும்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு இவங்க எல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணட்டும், நான் வந்துட்டேன், அதனால் நீங்கள் உங்களோட சந்தோஷத்தெல்லாம் விட்டு கொடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. சரி முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு 12 o'clock அப்புறமாவது வந்திருந்துருக்கலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் டைம் கிடைக்கல. இவர் வீட்டுக்கு வந்ததே 1 மணிக்கு வந்தார். ஏதோ மொக்கையாக தான் போச்சு எனக்கு. நான் எப்போதுமே ஃப்ராங்காக ஒன்று சொல்கிறேன், எப்போதுமே எனக்கு ஒரு பொங்கலாக இருக்கட்டும் இல்லை New இயராக இருக்கட்டும், என்னோடய பர்த்டேவாகவே இருந்தாலும் அன்னைக்கு வந்து அதெல்லாம் நினச்சி நான் அழுது முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த New இயரும் எனக்கு போச்சு. நல்லாவே போகலை. அந்த நைட்டில் கொஞ்சம் மிஸ் பண்ணி என்னால் செலிப்ரேட் பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். சாரி கேட்டு இவங்க எங்கிட்ட ஃபீல் பண்ணாங்க, நான் என்னால் கொண்டாட முடியலன்னு இந்த சைடு நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் நல்லா தான் எப்போதும் போல் டே vlog shoot பண்ணேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி New year அன்னைக்கு வந்து வீட்டில் என்னால் சரியாக vlog எடுக்க முடியல. எல்லாரும் இங்கே செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த நைட்டு 12 மணிக்கு கேக் வெட்டுறது, பக்கத்து ஊர்க்காரங்களாக இருக்கட்டும் இல்லை எங்கள் ஊர்க்காரங்களாக இருக்கட்டும், அதனால் நல்ல சாங் ப்ளே பண்ணியிருந்தாங்க. சரி அந்த ஒரு ஈவினிங் டைம்லையாவது சாங்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க, நம்ம வாய்ஸ் ஓவராவது பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் காலையில் கோலம் போட்டதுலேருந்து சாப்பிடும்போது என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பாப்பாவை குளிச்சு விட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் அவளோட விஷஸாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், அவளை விஷ் பண்ண சொல்லி எடுத்து முடிச்சுட்டு ஒரு 3 மணியை போல் என்னாச்சு அப்படின்னா, அந்த முன்னாடி ஒரு நாள் கை காலெல்லாம் திடீர்னு ரொம்ப கூலாகி ஃபீவர் வந்த மாதிரி அந்த டேவும் ஆயிடுச்சு. என்னோடய வீசிங் ப்ராப்ளம் எனக்கு மூச்சு திணறல் வந்து 2 டைம் மாதிரி மெடிசன் யூஸ் பண்ணி அதுக்கப்புறமும் சரியாகாமல் சொன்ன உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்கன்னு சொல்லி ட்ரிப்ஸ் ஏற்றுனதுலேருந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னா 3 நாள் நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கணும், ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்னு சொல்லி ORS powder தெரியுமா, அதை மட்டுமே நீங்கள் தண்ணியில் கலந்து குடிக்கணும், வெறும் தண்ணியாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு அப்புறம் இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் அந்த நேற்று ஈவினிங் நாங்கள் இங்கேருந்து போயிருந்தோம். என்னை இவங்க பைக்கில் தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு போகும்போது தெரியாது அங்கே ஸ்டே பண்ண சொல்லுவாங்களா என்னென்னு. அதுக்கப்புறம் அம்மாவையும் பாப்பாவையும் வந்து ரிட்டன் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் தனியாக இருந்தேன், பக்கத்தில் நிறைய பேர் இருந்தாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. நேற்று நைட்டு வந்து நான், மாமியார், பாப்பா 3 பேர் தான் தங்கினோம். இவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்மெல்லே ஒத்துக்காது. அவர் அங்கே போயிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அவருக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே அப்படி தான். பாப்பா பிறந்த அன்னைக்குமே அன்னைக்கு நைட்டு தங்கினார், பாப்பா பிறந்த வரையும் இருந்தார். அதுக்கப்புறம் என்னென்ன வேணும் எல்லாம் பார்த்துட்டு தடுப்பூசி போடுவாங்க தெரியுமா, தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு ஈவினிங் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு செட் ஆகாது ஹாஸ்பிட்டல் ஸ்மெல். இவங்க வந்துட்டாங்க. காலையில் வந்து டாக்டர் எல்லாம் ரவுண்ட்ஸ் வருவாங்க தெரியுமா, அந்த டைமில் சொன்னாங்க இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்டுட்டு சரி இன்றைக்கி நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலான்னு சொல்லி சொன்னாங்க. 3 நாளாக அங்கே தங்க சொல்லும்போது ரொம்ப சேட் ஆகிட்டேன். ஐயோ 3 நாள் இங்கே தங்குறேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கூட வீடியோ எடிட் பண்ணவே முடியல. எப்போ பார்த்தாலும் எல்லா பெட்லேயுமே எல்லாரும் அவங்க சாங் கேட்டுட்ருப்பாங்க, அவங்களுக்கும் போர் அடிக்கும்ல அந்த பேஷண்ட் கூட இருக்கிறவங்க. அதனால் எப்பயாவது கொஞ்சம் நேரம் ஃப்ரீ ஆகுமா நம்ம வீடியோ எடிட் பண்ணலாமான்னு தான் நேற்றுமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் எடுக்கவே முடியல. 3 நாளாக அங்கே தங்கணுமே, வீடியோ போட முடியாதோன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி டிஸ்சார்ஜுன்னு சொல்லும்போது தான் நான் ரொம்ப ஹாப்பியே. சரி இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தோன்னு சொல்லி எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜஸ்ட் இப்போ தான் வீட்டுக்கு வரோம்.
ಬೀಟಿ ಬರೋದಕ್ಕೆ ಹಪ್ಪಿಲೆ ಅದು ஸ்டிச் அது ரிமூவ் பண்ண.
இது மறந்துட்டேன். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இப்போ வந்து டைம் 4 மணி இருக்கும். காலையில் சொன்னாங்க, இவங்க இங்கேருந்து சாப்பிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க பைக்கில் வந்து என்னோடய அம்மா வந்தாங்க. நம்ம பைக்கில் நானும் பாப்பாவும் வந்தோமா. அதுதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சீக்கிரமாக வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் நானும் அவங்கள அவசரப்படுத்தி வந்துட்டோம். வரும்போது இதை ரிமூவ் பண்ணல. இனிமேல் தான் இங்கே பக்கத்தில் மெடிக்கல் ஒன்று இருக்குது. நான் கூட பாப்பாவுக்கு என்ன ஃபீவர் வந்துருந்துச்சு இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அவளுக்கும் இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்கல்ல.
டைஃபைட். டைஃபைட்.
சைட் பாப்பாவுக்கு டைபாய்டு ஃபீவர் வந்திருந்தப்போ ஒரு மெடிக்கல் போயிருந்தோம் தெரியுமா? அங்கே போயிட்டு தான் இனிமேல் ரிமூவ் பண்ணிட்டு வரணும். New year டேவும் இன்றைக்கும் இப்படி தான் போச்சு. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் மீட் பண்ணலாம் நம்ம. உங்களுக்கு எப்படி போச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட New year? ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்களே. சொல்லுங்கள் எப்படி போச்சு, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
நல்லது போச்சு. உனக்கு தெரியாத பசங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
நல்லா குடிச்சிட்டு அது என்ன, ஒரு வேளை ஷர்ட் பட்டன் ரிமூவ் ஆயிருந்துச்சுன்னா மூணாவது பட்டனை ஃபஸ்ட்டில் மாட்டி லாஸ்ட்டு பட்டனை இங்கே மாட்டி சட்டை கூட போட தெரியாமல் உருண்டு டான்ஸ் ஆடி விளாடுவீங்க. இதுதானே எங்களோட New year இப்படி தான் போச்சு. என்னன்னு தெரியல, New year ஸ்டார்டிங்கே இந்த மாதிரி இருக்குது. இந்த இயர் எப்படி போகுதோ
பார்க்கலாம்.
இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படிங்கிறனால தான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்லாம் போட்டிருப்பேன். பாப்பாவோட போஸ்ட்டு நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் New year டே vlog போட்டு பாப்பா விஷ் பண்ணுறதுலாம் நீங்கள் கேட்கணும்னு. வீடியோ எடுத்ததில் தான் கேப்சர் பண்ணி ஃபோட்டோ எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணேன். ரொம்ப மிஸ் பண்ணேன் உண்மையாகவே. ஒரு விஷ் கூட உங்களுக்கு அந்த டேயில் என்னால் செய்ய முடியலன்னு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.